செய்திகள் தொடர்கின்றன. அரசாங்கம் நெல்லை கொள்வனவு செய்யும் போது அதனை அரிசியாக்குவதற்கு அரிசி ஆலைகள் இருக்க வேண்டும். எனினும் எமது நாட்டில் அந்த வசதி உள்ளதா? எம்மிடம் இருந்த வசதிகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தோமா? கோடிக்கணக்கான மக்கள் பணத்தில் நிர்மாணிக்கப்பட்டு தற்போது காடாக மாறியுள்ள அரிசி ஆலை கட்டட தொகுதி தொடர்பிலேயே கிராமத்திற்கு நடந்தது என்ன தொகுப்பில் இன்று நாம் ஆராய்கின்றோம்.
கிராமத்துக்கு நடந்தது என்ன?
இது அம்பாறை இங்கினியாகல பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள சைலோ அரிசி ஆலை கட்டட தொகுதியாகும். சுமார் ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் கட்டப்பட்ட அரிசி ஆலை தற்போது கவனிப்பாரற்ற நிலையில் பற்றைக்காடாக மாறியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு முன்னாள் பிரதமர் சிறிமாவோ பண்டாரநாயக்கவின் அரசாங்கத்தின் போது சர்வதேச நிதி உதவியுடன் கட்டப்பட்ட இந்த அரிசி ஆலை சுமார் பத்து ஏக்கர் பரப்பளவில் காணப்படுகின்றது. இந்த அரிசி ஆலை கட்டட தொகுதியில் இருபத்தாறு சைலோ தாங்கிகள் உள்ளன. அவற்றில் பனிரெண்டு பாரிய சைலோ தாங்கிகளும் எட்டு சிறிய சைலோ தாங்கிகளும் உள்ளன. இதனிடையே அரிசியை களஞ்சியப்படுத்தக்கூடிய ஆறு சைலோ தாங்கிகளும் இங்கு நிர்மாணிக்கப்பட்டுள்ளன. இங்கு நெல்லை அவிப்பதற்கு, உலர்த்துவதற்கு, அரிசி உற்பத்திக்கு மாத்திரமல்லாது அரிசி கொள்வனவு செய்வதற்கான களஞ்சிய வசதிகளும் உள்ளன. எனினும் இன்று இங்குள்ள அனைத்து இயந்திரங்களும் உக்கிய நிலையில் உள்ளன.
අවුරුදු දෙක තුනක් මේ ගබඩාවේ
இரண்டு அல்லது மூன்று ஆண்டுகளாக இந்த ஆலையில் இந்த ஆலையில் நெல் அவித்தல் மற்றும் நெல் குற்றுதல் போன்ற நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அன்றிலிருந்து சுமார் ஐம்பது ஆண்டுகளாக இந்த அரிசி ஆலையின் இயந்திரங்கள் எவ்வித பயன்பாடுமின்றி உக்கியுள்ளது. எனவே இது ஒரு பாரிய தேசிய குற்றமாகும். இந்த வளாகத்தை அரசாங்கமே மீள்புதுப்பிக்க வேண்டும். அல்லது அரசாங்கத்தால் அவ்வாறு செய்ய முடியாவிட்டால் ஒரு தனியார் வர்த்தகரை ஈடுபடுத்த வேண்டும்.
සම්බන්ධ කරගෙන මේක ප්‍රතිසංස්කරණය.
අපි මේ අලුත් ආණ්ඩුවෙන් ඉල්ලා සිටිනවා අඩුම තරමින් වී.
குறைந்தபட்சம் இந்த புதிய அரசாங்கம் நெல் கொள்வனவு செய்ய வேண்டும் என நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். அல்லது இந்த அரிசி ஆலையை புனரமைப்பு செய்ய வேண்டும். பின்னர் இதனை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும். இந்த இயந்திரங்களை இங்கேயே பழுது பார்த்து அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாம் கோரிக்கை விடுக்கின்றோம். அரிசி பற்றாக்குறையை தணிப்பதற்கு இது ஒரு பாரிய உதவியாக இருக்கும் என நினைக்கின்றேன்.
அம்பாறை மாவட்டத்தில் அறுவடை செய்யப்படும் நெல்லின் பெரும்பகுதியை களஞ்சியப்படுத்தி வைப்பதற்கான வசதிகள் இங்கு இருப்பதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். எனினும் இன்று இந்த அரிசி ஆலை பயன்பாடற்ற ஒரு பாழடைந்த பகுதியாக மாறிவிட்டது. நாட்டு மக்களின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்தப்பட வேண்டிய இந்த வளங்களை அதிகாரிகளால் ஏன் முறையாக நிர்வகிக்க முடியாமற் போனது? பல தசாப்தங்களாக இந்த பிரச்சினையை தீர்க்க முடியாமற் போனமை அவர்களின் இயலாமையையே காண்பிக்கின்றது.
கிராமத்துக்கு நடந்தது என்ன?